ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பல வழக்குகளை முன்னோடியாக இருந்த விடுதலை போராட்ட வீரர்கள் எல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கைது செய்யப்படுகிறார்கள். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் காந்தி அவர்களுடைய காந்திஜி அவர்களுடைய பிறந்த தினத்தை பெண்கள் எல்லாம் சேர்ந்து முன்னெடுத்து நடத்துகிறாங்க. அப்படி அந்த ஊர்வலமாக காந்தி ஜெயந்தி, காந்தி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னெடுத்து போகக்கூடிய பெண்களை எல்லாம் கைது பண்ணி அவங்களுடைய ஆடைகளெல்லாம் உருவி முழுக்க அம்மணமாக்கி அவர்களெல்லாம் கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டுக்குள்ளே விட்டுறாங்க. இது நடந்தது மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். அந்த பெண்களெல்லாம் தங்களுடைய மானத்தை மறைக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியாமல் இருக்கும்போது அந்த கிராமத்தில் இருந்தவர்களெல்லாம் அந்த உடைகளை கொண்டு செல்கிறார்கள். இதையெல்லாம் செய்தவன் பேர் தீச்சட்டி கோவிந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிட்டிஷ் அடிவருடி ஷூனக்கி இந்திய போலீஸ் அதிகாரி. அவர் பேர் விஸ்வநாதன் நாயர் என்று அவர் சொல்கிறாங்க. இதற்கு பழி வாங்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். அவன் பேர் திராவகத்தை ஆசிட் அடித்து அவன் மூஞ்சியை நாசம் பண்ணிடுறாங்க. இந்த கேஸில் பலர் மாட்டுறாங்க. அதில் மாட்டினவர் ஒருத்தர் தான் தியாகி ஆர் சிதம்பர பாரதி. இவர் பேரில் பல வழக்குகள் ஏற்கனவே தேடிக்கிட்டு இருந்த நிலையில் இதிலே மாட்டுறாரு. பதினான்கு ஆண்டுகள் சிறையில், நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல சிறைகளில் அவர் தன்னுடைய தண்டனை காலத்தை கழிக்கிறார். அதன் பிறகு வெளியே வருகிறார். பிற்காலத்தில் காங்கிரசினுடைய மூத்த தலைவராக மாறுறார். காமராஜனுடைய நண்பராக இருக்கிறார். காமராஜருடைய நண்பராக இருக்கும்போது எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்க முடியும் பாருங்கள். சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய அந்த தீக்கறுக்கும் கனலால் தேசபக்தியுடையவராக ஆனவர் பிற்காலத்தில் நாட்டுக்காக உழைக்கின்ற மானாமதுரையினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். தியாகி ஆர் சிதம்பர பாரதி அவர்களுடைய நினைவு தினம் முப்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. வணக்கம்.